Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம அரிசி பணியாரம் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசியில் 3 டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இதை அப்படியே 12 மணி நேரம் வச்சிடணும். அதை எடுத்துகிட்டு 12 மணி நேரம் வச்சுட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன், 3 டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இது ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ செய்கிறதுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன் பாகு காய்ச்சறதுக்கு. இப்போ வந்து 3 டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இதுக்கு அரை கிலோவுக்கு மேலே வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிடலாம். இதில் ஏலக்காய் தூளை நசுக்கி போட்டிருக்கேன். இப்போது ரெண்டு மாவையும் ஒன்றா கலந்துடலாம். வெந்தயத்தையும் அரிசி மாவையும் புளிக்க வச்சுருந்த அரிசி மாவையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து இது கூட ஊற்றிடலாம். மாவு கூட ஊற்றி நல்லா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். உடனே கிண்ட ஆரம்பிச்சிடணும். ஊற்றி நல்லா கிளறி விட்டோம்னா கட்டி இல்லாமல் நல்லா கிளறிடணும். இதே வந்து சில நேரம் பாகை காய்ச்சி ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு புளிக்க வச்சுட்டு கூட செய்வாங்க சில பேர். எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் பணியாரம் சுட நல்லா வரும். இப்போ கல்லை காய வச்சுருக்கேன். அடுப்பில் தான் சுட போகிறோம். இது வந்து மண்ணிலே பணியார சட்டி ஒரு தடவை ஊற்றி எடுத்துட்டா தான் அடுத்த தடவை நல்லா வரும். அதனால் ஒரு 2-3 பணியாரத்தை ஊற்றி எடுத்துட்ட பிறகு நான் திரும்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு நான் இப்போ ஊற்றுறேன். கல்லை காய வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊற்ற வருது. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றிட்டேன். நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு கூட சுட்டு எடுக்கிறதுனாலும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் கல் ஃபுல்லாகவுமே எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே நல்லா வேக விட்டு திருப்பி விட்டு எடுக்கிறேன். மாதிரி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டுடலாம். நான்ஸ்டிக்கெல்லாம் இருந்தால் கேஸ்லலாம் நல்லா வரும். இது வந்து கொஞ்சம் மண் சட்டிங்கிறதுனால பழக பழக தான் நல்லா வரும். ஒரு ஃபஸ்ட்டு ஈடு சுட்ட பிறகு தான் அதுக்கப்புறம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு எடுக்கிற கம்பி, பணியாரத்துக்குன்னு இந்த கம்பி இருக்குது. இதில் நல்லா எடுக்க வரும். இல்லைனா கூட நீங்கள் கத்தி கூட வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டேன் பாருங்கள். இதே மாதிரியே எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், சூப்பராக பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. அரிசி பணியாரம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 3 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துடலாம். 10 டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.